ஆமென். ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
கர்த்தருக்குள் பிரியமான சீயோன் சபையாரே,
ಕರ್ತನಲ್ಲಿ ಪ್ರೀತಿಯುಳ್ಳ ಚೀಯೋನ್ ಮಕ್ಕಳೇ,
என் அன்பு சகோதர சகோதரிகளே,
ನನ್ನ ಪ್ರೀತಿಯ ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರೇ,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனை பார்த்து சொல்லுகிறார்,
ದೇವರಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ನಿನ್ನನ್ನು ನೋಡಿ ಹೇಳುತ್ತಾನೆ,
இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
ಇದಕ್ಕಿಂತ ದೊಡ್ಡದಾದ ಕಾರ್ಯವನ್ನು ನೋಡುವಿ.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஆ பிரியமான தேவஜனமே,
ಹೌದು ದೇವರ ಮಕ್ಕಳೇ,
கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக
ಕರ್ತನಿಂದ ತೀರ್ಥ ದರ್ಶನವಾಗಿ
இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாக
ಈ ತಿಂಗಳ ವಾಗ್ದಾನ ವಚನವಾಗಿ ಕರ್ತನು ನಿಮ್ಮ ಬಳಿ ಮಾತಾಡುತ್ತಾನೆ.
கர்த்தர் உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், என் அருமை மகனே, என் அருமை மகளே, நீ பெரிதானவைகளை காண்பாய் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
ದೇವರು ಹೇಳುತ್ತಾರೆ, ನನ್ನ ಪ್ರೀತಿಯ ಮಗನೇ, ನನ್ನ ಪ್ರೀತಿಯ ಮಗಳೇ, ನೀನು ದೊಡ್ಡದಾದದನ್ನು ಕಾಣುತ್ತೀಯ ಅಂತ ಕರ್ತನು ಹೇಳುತ್ತಾನೆ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
பிரியமான தேவஜனமே, கர்த்தர் தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை
ಪ್ರೀತಿಯುಳ್ಳ ದೇವರ ಮಕ್ಕಳೇ, ಕರ್ತನು ತಮ್ಮ ಒಳ್ಳೆಯ ಪೊಕ್ಕಿಶವನ್ನು
உனக்காக திறக்கப்படுவதை நீ காண்பாய்.
ನಿನಗಾಗಿ ತೆರೆಯಲ್ಪಡುವುದನ್ನು ನೀನು ಕಾಣುವಿ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
தேவ தூதர்கள் வானத்திலிருந்து இறங்குகிறதையும்
ದೇವದೂತರು ಆಕಾಶದಿಂದ ಇಳಿಯುವುದನ್ನು,
வானத்திலிருந்து ஏறுகிறதையும் நீ இது முதல் கொண்டு காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ಆಕಾಶದಿಂದ ಏರುವುದನ್ನು ನೀನು ಇಲ್ಲಿನಿಂದ ಕಾಣುವಿ ಅಂತ ಹೇಳುತ್ತಾರೆ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
தேவ தூதர்கள் உன்னிடத்திலும்
ದೇವರ ದೂತರು ನಿನ್ನ ನಿನ್ನ ಬಳಿಯೂ,
தேவ தூதர்கள் உன் வீட்டாரிடத்திலும்
ದೇವದೂತರು ನಿನ್ನ ಮನೆಯವರ ಬಳಿಯೂ ಇಳಿಯುವುದನ್ನು ಏರುವುದನ್ನು
இறங்குகிறதையும் ஏறுகிறதையும் நீ காண்பாய் என்று தேவன் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
ನೀನು ಕಾಣುವಿ ಎಂದು ದೇವರು ನಿನಗೆ ವಾಗ್ದಾನವನ್ನು ಮಾಡುತ್ತಾನೆ.
இதை விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಹಲ್ಲೆಲೂಯಾ.
நான் என்ன கர்த்தர் பேசினார் என்பதை யாராவது திரும்ப சொல்ல முடியுமா?
ಏನು ದೇವರು ಮಾತಾಡಿದರು ಎಂದು ಮತ್ತೆ ಯಾರಾದ್ರೂ ಹೇಳಲಾಗುತ್ತದಾ?
கர்த்தர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ பெரிதானவைகளை காண்பாய்.
ಕರ್ತನು ಹೇಳುತ್ತಾನೆ, ನನ್ನ ಮಗನೇ, ನನ್ನ ಮಗಳೇ, ನೀನು ದೊಡ್ಡದಾದದ್ದನ್ನು ನೋಡುತ್ತೀಯ.
இது இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனம்.
ಇದು ಈ ತಿಂಗಳ ವಾಗ್ದಾನ ವಚನವು.
உன்னிடத்திலும் உன் வீட்டாரிடத்திலும் தேவ தூதர்கள் வரப்போகிறார்கள்.
ನಿನ್ನ ಬಳಿಯೂ ನಿನ್ನ ಮನೆಯವರ ಬಳಿಯೂ ದೇವದೂತರು ಬರಲಿದ್ದಾರೆ.
தேவ தூதர்களுடைய செயல்களை நீங்கள் காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ದೇವದೂತರ ಕಾರ್ಯಗಳನ್ನು ನೀನು ನೋಡುತ್ತೀಯ ಎಂದು ಕರ್ತನು ಹೇಳುತ್ತಾನೆ.
ஹல்லேலூயா.